ஐந்தாவது ஆட்டம் குழந்தைகள் ஆட்டம். ரேகை கொடுத்தவங்களுக்கு தற்சமயம் குழந்தைகள் இருக்கா இல்லையா, இதுக்கு பிறகு குழந்தைகள் பிறக்குமா, அதில் ஆண் எத்தனை பெண் எத்தனை, எந்தெந்த குழந்தை என்ன படிப்பாங்க, என்ன உத்தியோகம் போவாங்க, அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க. ஆறாவது காண்டம் வாழ்க்கையில் ஏற்படும் விரோதி, வியாதி, கடன், வழக்கு, கோர்ட்டு சம்பந்தமாக சொல்லுவாங்க. ஏழாவது காண்டம் திருமணம் ஆகாதவங்க பார்க்கறது. வரப்போகிற பெண்ணோ மாப்பிள்ளையோ அவங்க பேர் எப்படி இருக்கும், சொந்தமாக இருப்பாங்களா பிறத்தையாக இருப்பாங்களா, அவங்க ராசி நட்சத்திரம் அங்கே அடையாளங்கள், கூட பிறந்தவங்க இருப்பாங்களா, தாய் தகப்பனார் உயிரிழந்து இருப்பா இருப்பாங்களா, உங்கள் வீட்டிலேருந்து எந்த திசையில் எவ்வளோ தூரத்தில் இருப்பாங்க, பெற்றோர்கள் விருப்பப்படி திருமணம் நடக்குமா, தன்னிஷ்டப்படி திருமணம் நடக்குமான்னு முழு விவரங்கள் சொல்லுவாங்க. எட்டாவது காண்டம் ஆயு.